New Pesumadam நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நடிகர் விஷாலுக்கு என்ன ஆச்சு? எழுந்து நிற்க முடியல, மைக் பிடித்து பேச முடியல, கை கால் எல்லாம் நடுங்குது, வார்த்தைகளில் தடுமாற்றம், சரியாக வார்த்தைகளை பேச முடியல, நிற்கவும் முடியல, பார்வை எங்கோ அப்படியே திணறிட்டு எங்கோ போயிட்டே இருக்கு. அப்பப்போ கண்ணிலேருந்து கண் தண்ணி வேற வந்துட்டு இருக்கு, மூக்கு வேற ஒழுகுது, அப்போ மூக்கை வேற துடைக்க வேண்டியிருந்து. என்னாச்சு விஷாலுக்கு, நடிகர் விஷாலுக்கு இந்த 47 வயதில் இப்படி ஒரு தடுமாற்றம் ஏன், எதனால்? இதே 47 50 வயதில் பல வயதுகளில் ஒவ்வொரு நடிகரும் 70, 74, 70 வயதில் சத்யராஜ் கன் போல நிற்கிறார், ஒரு கல்லு போல அப்படியே ஒரு கம்பீரமாக இருக்கிறார். சரத்குமார் கம்பீரமாக நிற்கின்றார். அவரை விட வயதில் குறைந்த விஷால் 47 வயதில் இப்படி ஏன் தடுமாற்றம், இப்படி ஏன் தடுமாற்றமா, நிலைமாற்றமா, உடல்நிலை சரியில்லை என்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியில் நடக்கும்போது அவர் விஷாலுக்கு பின்புறத்தில் தான் நான் உட்கார்ந்திருந்தேன். அவர் உள்ளே நுழையும் போதே ஒரு உற்சாகத்தோடு வருவார் என்பார்கள். நான் பல தடவை பார்த்திருக்கிறேன், பல படப்பிடிப்புகளில் பார்த்திருக்கின்றேன். பூஜை படத்தின் படப்பிடிப்பின் போது ஒரு மார்க்கெட்டில் நடக்கும் இந்த சண்டை காட்சி எடுக்கும்போது நான் அந்த மேக்கப் அறையில் நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். டைரக்டரை சந்திக்க சென்றிருந்தேன். அப்போது உள்ளே உடை மாற்ற வந்த விஷால் வேகமாக கடகடா என்று வந்தார். சிகரெட் புகைத்து கொண்டே கடகடா என்று உடையை மாற்றினார். கடகடா என்று வந்தார். அதே போல வெளியே சென்று சுறுசுறுப்பாக அந்த சண்டை காட்சியை போட்டுக் கொண்டிருந்தார். அப்படி சுறுசுறுப்பாக துள்ளலாக இருக்கின்ற சரத் இருக்கின்ற இப்படி துருதுரு என்று துடிப்பாக துள்ளலாக இருந்த விஷால் ஏன் இப்படி துவண்டு போய் இருக்கின்றார்? அந்த நிகழ்ச்சியில் உள்ளே வரும்போது தொகுப்பாளர் டிடி சொன்னார், பாயும் புலி போல பாய்ந்து வருகிறார், சுறுசுறுப்பாக இருக்கின்ற விஷால் இதோ வந்து விட்டார் என்று சொன்னார். அவருடைய சண்டை காட்சிகளை அப்போதுதான் பார்த்துவிட்டு, ட்ரைலர் பார்த்துவிட்டு அமர்ந்த போது அவ்வளவு உற்சாகத்தோடு அந்த சண்டை காட்சி செய்திருந்தார். அவ்வளவு உற்சாகத்தோடு நடனம் ஆடியிருந்தார். அந்த விஷால் வந்து உட்காரும் போது தடுமாறிக்கொண்டே வந்து ஒரு வயதானவர், ஒரு 80 வயது முதியவரைப் போல தள்ளாடி கூடிய நிலையில் வந்து உட்கார்ந்தார். கண்ணாடி போட்டுக் கொண்டிருந்தார். முகத்தில் தெளிவில்லை, முகத்தில் இருண்டது போல ஒரு முகத்தில் இருந்தது. என்ன ஆயிற்று விஷாலுக்கு என்று யோசிக்க வைத்தது. பிறகு விஷாலை பேச அழைத்த போது மெதுவாக நடந்து சென்று அவரே மேடையில் ஏறினார். மேடையில் ஏறி நின்று மைக்கை பிடித்த போது கையெல்லாம் நடுங்கியது. இரண்டு கையால் பிடித்தாலும் கூட கை நடுங்கிக் கொண்டிருந்தது. ஏன், எதனால்?
அதாவது பலர் பல விதமாக சொல்கிறார்கள். நிறைய ஆட்டம் போட்டு விட்டார் என்கிறார்கள். அப்போது டெய்லி தண்ணி அடிப்பார் என்கிறார்கள். பல பெண்கள் அந்த இது போன்ற பல சவகாசங்களால், கெட்ட பழக்கங்களால் அவருக்கு இது போன்ற நிலை ஏற்பட்டது என்கிறார்கள். அது உண்மையா பொய்யா என்கின்ற ஆராய்ச்சி நமக்கு இல்லை. ஒரு நல்ல நடிகர், திறமையான நடிகர், சுறுசுறுப்பான நடிகர் இப்படி ஒரு நிலை தடிமாறி போனது ஏன் என்றுதான் யோசிக்க வைக்கின்றது. அவருக்காக நாம் யோசிக்கவே, அவருக்காக நாம் வருத்தப்படவும் அவருக்காக பிரார்த்தனை செய்யவும் வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. விஷால் நேற்று வரை எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசிக் கொண்டிருந்தும், ஆர்வக்கோளாறில் ஏதோ ஒரு செய்வதும் பேசுவதும் தடாலடியாக பேசிவிடுவதும் இப்படி பல விஷயங்களை செய்து தன்னை ஏதோ நிலைநிறுத்திக் கொள்வது போலும் ஒரு பரபரப்பாக இருப்பது போலும் இருந்து கொண்டார். அப்படி இருக்கின்ற விஷால் இன்றைக்கு தெளிவாக ஒரு வார்த்தை பேச முடியவில்லை. மைக் பிடித்தாலே கை கால் அப்படி நடுங்குகிறது. கை நிற்கும் போதே காலும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல வேளை அவரை உட்கார வைத்து விட்டார்கள். உட்காராமல் இருந்திருந்தால் பாவம் கீழே விழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஒரு ஹீரோ, மாஸ் ஹீரோ இப்படி கைகள் நடுங்க பேசுவது சரியில்லை. அவருடைய வாழ்க்கையே திசை திருப்பி போட்டுவிடும். அவருடைய வருங்கால சினிமா வாழ்க்கையே அது கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதை அவருக்கு தெரியாவிட்டாலும் கூட அவர் கூட இருப்பவர்களுக்கு, அவருடைய நலம் விரும்பிகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். சுந்தர்சி, குஷ்பு இவர்களெல்லாம் அதை கவனத்தில் கொண்டு அவரை பேச விடாமல் ஒரே இடத்தில் உட்கார வைத்துவிட்டு அப்படி அனுப்பியிருக்கலாம். அதுதான் நல்லது. சரி, இப்போது நான் இன்னொரு விஷயத்தை நாம் சொல்ல ஆசைப்படுகிறேன். விஷால் 47 வயதில் இப்படி தடுமாற்றம் என்றார். MGR காலத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். MGR சினிமாவில் நடித்த காலத்தில் எந்த இடத்திலும் தடுமாற்றம் வந்ததே கிடையாது. அவர் ஒரு நாடகத்தில் நடிக்கும் போது கால் வழுக்கி ஒரு பெரிய ஒரு வில்லனை கையில் தூக்கி மேலே உயரும் போது காலில் அடிபட்டு கால் உடைந்தது. ஆனாலும் சிகிச்சைக்கு பிறகு மறுபடியும் வந்தார். அதே உற்சாகத்தோடு சண்டை போட்டார், நடித்தார், வந்தார். அதே போல அவருக்கு அடுத்து ஒரு துப்பாக்கி சூடு MR Radhakrishnan சுட்டார். அந்த துப்பாக்கி சூட்டில் அவருடைய குரல் தான் போனதே தவிர அவருக்கென்று ஒரு மழலை குரல் வந்து விட்டது. ஆனாலும் கூட மறுபடியும் வந்தார், ஜெயித்தார், வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு சினிமாவில் நீடித்திருந்து அவர் தன்னுடைய அரசியல் பயணத்திலும் ஒரு வெற்றியாளராக, சினிமாவிலும் வெற்றியாளராக இருந்தார். அதுக்கு காரணம் என்ன? MGR தினமும் காலையில் 5 மணிக்கே எழுந்து உடற்பயிற்சி செய்கிறவர்.
தினமும் அதற்கான கட்டுப்பாடுகளோடு இருந்தார். தண்ணி அடிப்பதோ, பெண்கள் இப்படி பீடி சிகரெட் எந்த விஷயமும் கிடையாது. பீடி சிகரெட் தண்ணி என்று எதுவுமே கிடையாது. தினமும் பயிற்சி செய்தார். நல்லா சாப்பிடுவார், நல்லா பயிற்சி செய்வார். காலையில் கடும் குளிரிலும் கூட எழுந்து பயிற்சி செய்யக்கூடியவர். மனதை ஒரு நிலையில் வைத்திருந்தார். அதனால் தான் அவரால் இந்த வெற்றிகளை பெற முடிந்தது. ஆனால் விஷால் அப்படியா? அப்படி இல்லை. சிகரெட் புகைப்பார், தண்ணி அடிப்பார், இப்படி பல வகையில் தன்னுடைய உடலை இந்த சின்ன வயதிலே கெடுத்து கொண்டது அவர்தான். தயவு செய்து இன்றைக்கு வருகின்ற நடிகர்கள் MGR ஐ நினைத்து பாருங்கள். MGR எப்படிப்பட்டவராக இருந்தார். அவர் எவர்கிரீன் சூப்பர் ஸ்டாராக சினிமாவில் இருந்தவரை அவ்வளவு கச்சிதமாக அதே உடம்போடு அதே அழகோடு MGR தினமும் அந்த உடற்பயிற்சி செய்ததனால்தான் தினமும் நல்லா சாப்பிட்டார். அந்த சாப்பிட்ட உணவு செரிக்க வேண்டும் என்பதனாலும் உடற்பயிற்சி அதுதான் தேவை. அவர் அதே போல தன்னுடைய கதாபாத்திரங்களில் அதே உற்சாகத்தோடு நடித்தார். அதே உற்சாகத்தோடு மக்களுக்கு கருத்தும் சொன்னார். தன்னுடைய கருத்துக்களை சினிமா மூலம் பதிவு செய்தார். சினிமாவில் ஒரு எவர்கிரீன் ஹீரோவாக அழகாக என்றைக்கும் அவர் ஒரு குண்டானதில்லை. நீங்கள் அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் குண்டானதில்லை, தொப்பை போட்டதில்லை, ஒரு மாதிரியாக இல்லை, ஒரே மாதிரியாக இருந்தார். எப்படி ஆரம்பத்தில் இருந்தாரோ அதே அழகுடன், அதே இளமையுடன், அதே இளமை துடிப்புடன், அதே உற்சாகத்துடன் அவருடைய படங்களில் அவர் வந்தார். உற்சாகத்துடன் நடித்தார். மக்களோடு மக்களின் மனங்களில் தன்னை பதிய வைத்தார். மக்களுக்காக யோசித்தார். இதனால்தான் MGR இன்று வரை பேசப்படுகிறார். அவருடைய ஒழுக்கம், நல்லவர் என்கின்ற ஒழுக்கம். சினிமாவில் கூட அவர் பீடி சிகரெட் பிடித்ததில்லை, நிஜத்திலும் பிடித்ததில்லை. சினிமாவில் கூட அவர் குடிப்பது போல் காட்சி வைத்ததில்லை, நிஜத்திலும் குடித்ததில்லை. அதனால்தான் அவர் ஆரோக்கியமாக சினிமாவில் இருந்தவரை ஆரோக்கியமாக ஒரு இளைஞனைப் போல அழகனைப் போல இருந்தார். இதை தயவு செய்து இன்றைக்கு இருக்கின்ற நடிகர்கள் MGR ஐ கொஞ்சம் நினைத்து பாருங்கள். MGR ஐ பற்றி கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நிலைக்கு வர முடியும். உங்கள் உடலை நீங்கள் பாதுகாக்க முடியும். MGR சொல்லுவார், அதாவது அவரை கமல்ஹாசன் சந்திக்கும் போதும் ரஜினிகாந்த் சந்திக்கும் போதும் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உடலை பார்த்து கொள்ளுங்கள், நடிகனுக்கு முகம் முக்கியம், நடிகனுக்கு உடல் முக்கியம். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான், முகம் அழகாக இருந்தால்தான் நடிகனுக்கு எதிர்காலம் என்பதை அவருக்கு மட்டுமல்ல, ரஜினி கமலுக்கு மட்டுமல்ல, தேங்காய் சீனிவாசன், நாகேஷ் எல்லோருக்கும் சொல்லுவார். அதுதான் இன்றைய நடிகர்களுக்கும் MGR சொன்ன அந்த வார்த்தை தான் நானும் சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்கள் உடலை பார்த்து கொள்ளுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள்.
குடிப்பதை, தண்ணி அடிப்பது, சிகரெட், பீடி என்பதை ஓரமாக ஒதுக்கிவிட்டு சினிமாவில் நல்ல ஒரு கலைஞனாக இருக்கும்போது சினிமாவில் ஒரு நல்ல நடிகராக நீங்கள் இருந்தால்தான், நிஜ வாழ்க்கையிலும் நல்ல நடிகனாக இருந்தால்தான் நீங்கள் என்றும் பேசப்படும் ஒரு நல்ல நடிகராக வலம் வருவீர்கள், ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள் என்பதை MGR சொன்னதை இங்கு உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். விஷால் மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும், மீண்டும் உற்சாகத்தோடு அவர் செயல்பட வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.